இது உங்கள் Mom's Narration. இப்போ வெயில் காலம் ஆரம்பித்து விட்டது. நம்ம தோட்டங்களில் நிறைய எறும்பை நம்மளால் பார்க்க முடியும். அதில் கடிக்கிற மாதிரி இருக்கிற அந்த செவ்வெறும்புகளும் அதிகமாக இருக்குது. ஸ்பெஷலாக வெண்டைக்காய், கத்திரிக்காய் செடிகளில் பாருங்கள், இப்படி கூட்டமாக உட்காந்துக்கிட்டு அந்த பூக்களை எல்லாம் அது டிஸ்ட்ராய் பண்ணுது. மொட்டுக்களையும் பூக்களையும் செடியிலிருந்து கட் பண்ணியே கூட விட்டுருது. எறும்புகளும் நமக்கு தேவைப்படுறதுனால இதை டெம்பரரியாக தான் நம்ம தடுத்து வைக்க முடியும். அதற்கான ஒரு பவுடர் தான் இது. பொதுவாக சர்க்கரை, அரிசியெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எப்படியாவது அதுக்குள்ளே எறும்பு வண்டுகள் வந்து சேர்ந்துடும். கிராம்பு இந்த மாதிரி சர்க்கரை, அரிசி, தானியங்களில் போட்டு வைக்கும்போது அதில் எறும்புகள் கிட்டையே வராது. அதே போல் எதில் எறும்பு வந்தாலும் கிராம்பை போட்டுனா அது ஓடி போகும். பாருங்கள், இப்படி கூட்டமாக இருக்கிற எறும்புகள் கிராம்பு தூள் பட்ட உடனே எப்படி ஓடி போகுதுன்னு. ஆனால் இது கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியும் இருக்குது. இதுக்காக நம்ம கொஞ்சம் பட்டை வாங்கிக்கலாம். இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பட்டை தான். நான் ஒரு 20 ரூபாய்க்காக இதை வாங்கிக்கிட்டேன். அப்ராக்சிமேட்லி இதே குவான்டிட்டி அளவுக்கு நம்ம கிராம்பையும் கொஞ்சம் வாங்கி எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டையும் நன்றாக மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சியில் போட்டு இதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். ஆக்சுவலாக பட்டையும் எறும்பு விரட்டி தான். இந்த பட்டையோட வாசனையும் கிராம்போட வாசனையும் எறும்புகளுக்கு படும்போது அது அதுக்களை சஃபகேட் பண்ண வைக்குமாம். அது சஃபகேட் ஆகும்போது அது அந்த இடத்துலேருந்து வேறு இடத்திற்கு ஓடி போய்விடும். சில நேரங்களில் செத்தும் போய்விடும். இப்படி மிக்சியில் நம்ம தூள் பண்ண அந்த பவுடரை எடுத்து ஒரு கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்பொழுதெல்லாம் தேவையோ அதை நம்ம எடுத்து உபயோகித்து கொள்ளலாம். இதை 3 விதங்களில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவதாக பவுடர் ஃபார்ம்லேயே நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். எங்கெங்கெல்லாம் எறும்பு இருக்கிறோ அந்த இடத்துல இந்த பவுடரை நம்ம தூவி விடும்போது எறும்புகள் அந்த இடத்துலேருந்து ஓடிவிடும். பவுடர் ஃபார்மில் பயன்படுத்தும் போது நமக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுது. அதனால் ஒன்ஸ் இன் அவே இதற்காக நம்ம கொஞ்சம் செலவு பண்ணி இதை நம்ம தூவி விடலாம். தூவி விட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த எறும்புகள் அந்த இடத்துலேருந்து மறைந்து விடுகிறது. இது ஒரு நல்ல எஃபெக்டிவ் வே தான். ரெண்டாவது முறையாக இந்த பவுடரை ஒரு டீஸ்பூன் போல் ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு தண்ணீர் விட்டு நன்றாக குலுக்கணும். இந்த சொல்யூஷனை நம்ம செடிகள் மேலே நல்லா படும்படியாக எல்லா பகுதிகளிலும் இதை தெளித்து விடலாம். இது ஸ்ப்ரேயர் கொண்டும் தெளித்து விடலாம். இதுவும் நல்ல பயன் தருகிறது. மூன்றாவது, கிராம்புகளை முழுதாக அப்படியே நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். மண்ணில் எங்கெல்லாம் அதிகமாக இந்த எறும்புகள் காணப்படுதோ அப்படிப்பட்ட பைகளில் நம்ம முழு கிராம்பை போட்டு விடலாம். இல்லை பவுடர் பண்ணி வைத்திருக்கிற இந்த பவுடர் கூட செடிகளில் மண்ணின் மீது தூவி விடும்போது எறும்புகள் போகும். 3 விதங்களில் பட்டையும் கிராம்பையும் கலந்து எறும்பு விரட்டியாக நம்ம பயன்படுத்தும் போது நல்ல பலன் கிடைக்கும். இந்த முறையை பின்பற்றினால் 15 இல்லை 10 நாட்களுக்கு ஒரு முறையை இதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இதற்காக கொஞ்சம் பணத்தையும் செலவு பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்கள். இது பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.